ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நாற்பது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாலாயிரம். இன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட இந்த விலையில எந்த ஒரு மாற்றமே இல்லை. அப்புறம் இந்த சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐம்பது. நூ பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி முந்நூத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி முந்நூத்தி ஐம்பது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு. இருபத்தி நாலு கேரட்ல எந்த ஒரு மாற்றமே இல்லை. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலையில ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பார்க்கலாம். அப்புறம் சேனல் புதுசு வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நாற்பது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி முந்நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி முந்நூற்றி இருபது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரு லட்சத்தி நானூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாலாயிரம். அப்புறம் அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம். ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம். அப்புறம் வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அப்புறமே இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.